அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி புதுவை மாவட்டத்தில் நம்மளுடைய போக்குவரத்து சட்டம் மற்றும் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அனைத்து கல்லூரி மற்றும் பள்ளி வாகனங்களை வந்து சோதனை வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சோதனையில் ஒவ்வொரு வாகனத்துலேயும் வேக கட்டுப்பாட்டு கருவி இருக்கா, அந்த வாகனம் வந்து எல்லோ பெயிண்ட் அடிச்சிருக்காங்களா, அவங்க ஃப்ளோர் எல்லாம் கரெக்டாக இருக்கா, சர்வீஸ் பர்டிகுலர்ஸ் கரெக்டாக இருக்கா, டிரைவர்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா, அவங்க லைசன்ஸ் ரெனியூவல் பண்ணியிருக்காங்களா, ஸோ இது மாதிரி அடிப்படை வசதிகளை வந்து இன்றைக்கி செக் பண்ண போகிறோம். ஸோ எந்த வண்டிகளுக்காவது இந்த ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுடைய ரெனியூவல் வந்து கொடுக்க மாட்டோம். அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ் வந்து ரெக்டிஃபை பண்ணுற சொல்லி பார்ப்போம். ஸோ மொத்தம் 1100 வண்டிகளை வந்து நம்ம புதுவை மாவட்டத்தில் மட்டும் இந்த ஒரு வாரத்தில் வந்து நாங்கள் செக் பண்ண போகிறோம்.
சார், இந்த ஒரு ரூபா பஸ் எப்போவுமே நம்ம செக் பண்ணுறதில்ல. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பஸ்ஸஸ் தான் செக் பண்ணுறோம். அவங்க ரெகுலராக எஃப்சி எல்லாமே இருப்பாங்க. ஒரு ரூபா பஸ் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் அதிகப்படியான அரசு பள்ளி மாணவர்கள் வந்து.
அது செப்பரேட்டாக தனியாக நாங்கள் செக் பண்ணுறோம். அந்த பஸ்ஸும் அனைத்து விதமான பள்ளி கல்லூரி வாகனங்களும் செக் பண்ணுவோம். ஏதாவது இது ப்ரைவேட்டோ இல்லை கவர்மெண்ட்டோ அனைத்து விதமான வாகனங்களும் செக் பண்ண போகிறோம்.
சார், இப்போ பேனர் வந்து எல்லா இடத்துலையும் பொதுவாக நீங்கள் தடை சட்டம் சொல்லியிருந்தாலும் தொடர்ச்சியாக அத்துமீறி வைக்கிறாங்க. எந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கோம்? இது மாதிரி இது வரைக்கும் ஏதாச்சும் கேஸ் எஃப்ஐஆர் எதுவும் ஃபைல் பண்ணிருக்கோமா?
இல்லை, இது வரைக்கும் கடந்த மாதங்கள் மட்டுமே ஒரு 30க்கு மேலே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கேசஸுமே தனியாக ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கான வழக்குகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. Okay, thank you.
இந்த சேஃப்டி பின்னா எடுக்கிறோம், இந்த கிளிப் எடுத்துடுறோம்.
அதான் நீங்க எல்லாம் எடுத்துட்டீங்கிறனால ஓடி போயிட்டு
இது பாய் கீழே ஊத்துறது டக்குனு கீழே ஊற்றிச்சுன்னா
இப்பயா பொறுமையா சொல்லுங்க, நீங்க வேற அவசரப்பட்டுருக்கீங்க.
அவசரத்துக்கு பட்டுன்னு இப்போ வச்சுட்டாங்க. டக்குனு அந்த இதில் பிடிச்சி தூக்கிருக்காரு. அப்படியே பிடிச்சில அதே ஆப்போசிட் சைடு திருப்பினா அவர் இப்போ
தெரியாம திருப்பிட்டு இருக்கிறார்.
அது போனவன கை மாற்றிக்கலாம்.
மண்ணு மாதிரி இருக்கும் அதானே?
மண் மெட்டல்.
மெட்டல் அது பார்த்து அந்தாண்ட பக்கம் அது குவாலிட்டி இருக்கா?
காட்டுங்க. பித்தளை கிடையாது,
மண் மெட்டல்.
ஓ, ரைட் ரைட்.
கை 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 இருக்குண்ணா.
பின்னாடி.